Ayush T V நேயர்களுக்கு வணக்கம். நான் ஆர்சல் ஆறுமுகம், வாழ்வியல் மருத்துவ ஆய்வாளர். இன்று Ayush டிவி நேயர்களோடு இதனை பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. வழக்கமாக உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுமே சுயசார்பு மருத்துவத்தை தான் செய்து கொள்கிறது. மனிதர்கள் மட்டும்தான் சுயசார்பு மருத்துவத்தை மெல்ல மெல்ல நாகரிகம் என்ற பேரில் மறந்து ஒரு அதி நவீன மருத்துவத்திற்கெல்லாம் இன்று நம்ம மாறிவிட்டோம். பட் இருந்தாலுமே நம்முடைய மனிதனுடைய வாழ்வியல் முறை மிக சிறந்த மருத்துவம் என்பதனை நாம் எல்லாம் கவனிக்க வேண்டும். உதாரணத்திற்கு நம்முடைய முன்னோர்கள் ஒரு உடல் சார்ந்த எந்த பிரச்சனை என்றாலுமே கூட சுயசார்பாகத்தான், அதாவது உண்ணக்கூடிய உணவும் வாழக்கூடிய வாழ்வியல் முறைகளும் தான் மிகச்சிறந்த மருத்துவமாக இருந்திருக்கிறது. உதாரணத்திற்கு samayal அப்படி என்பது, அதாவது ஒரு சமைக்கத்தல் அப்படின்ற விஷயம், ஒரு உணவை வந்து சமைக்கிறது அப்படின்றது ஒரு சிறந்த மருத்துவமாக இருந்திருக்கு. ஒரு சாப்பாடு அப்படின்ற விஷயம் வந்து ஏதோ கடமைக்கு ஏதோ சமைச்சு ஏதோ கிடைக்கிறத சாப்பிட்றது முக்கியம் இல்லை. ஒரு சிறந்த உணவை சமைத்தல் என்பதே மிகப்பெரிய மருத்துவம். உதாரணத்துக்கு ஒரு ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு கிச்சன் தான் ஒரு மிகச்சிறந்த ஒரு கிளினிக்காக இருக்க முடியும். அந்த கிளினிக் வந்து சிறப்பாக இருக்கணும்னா அந்த சமைக்கிறவங்களுடைய மனம் பாசிட்டிவ் எனர்ஜியோடு சமைச்சாங்கன்னா அந்த உணவே ஒரு சுவையானதாகவும் ஒரு மருந்தாகவும் மாறும். உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோன்னா வீட்டில் வந்து ஒரு கோவிலுக்கு பிரசாதம், சாமிக்கு செய்யக்கூடிய பிரசாதமும் ஒரு வீட்டுக்கு சில ஒரு முக்கிய விருந்தினர்கள் வந்து அவர்களுக்கு செய்யக்கூடிய விருந்தும் நம்முடைய சராசரியாக சமைக்கக்கூடிய உணவுகளையுமே சுவை மாறுபாட்டை நம்மளாம் உணரலாம். அப்போ இந்த சமைக்கும் பொழுது ஒரு கவனம் எடுத்து எந்தெந்த பொருட்களை பயன்படுத்தி என்ன சமைக்கிறோம் என்பதில் முழு கவனத்தோடு ஒரு பெண் சமைத்தாலே அந்த உணவு அந்த குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு மிகச்சிறந்த மருந்தாக இருக்கும். அப்படி நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் அப்படித்தான் செய்தார்கள். வீட்டில் யாருக்கு என்ன உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குதோ அதை சரி செய்வதற்கு ஒரு சாம்பாராகட்டும், காரக்குழம்பாகட்டும், ரசமாகட்டும், இப்படி எல்லாமே அப்படி பார்த்து பார்த்து உருவாக்கப்பட்டு சமைத்து samayal மூலமாகவே உடல்நலக் குறைபாட்டை சரி செய்யக்கூடிய ஒரு வாழ்வியல் முறையைத்தான் நம்மெல்லாம் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் இன்று நாம் சாப்பிடக்கூடிய பலவிதமான உணவுகளே நமக்கு பயங்கரமான ஒரு உபத்திரத்தை ஏற்படுத்தக்கூடிய சில விஷயங்களாக மாறிவிடுகிறது. காரணம், அவசரம் என்ற அடிப்படையில் வாழ்க்கையாகட்டும் உணவாகட்டும் எல்லாமே அவசரம் அவசரம் என்று ஓடுவதால் நம்முடைய உடல்நலம் சார்ந்த ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கிறது. அதற்காகவே இப்பொழுது பார்த்திங்கன்னா இந்த வாழ்வியல் மருத்துவத்தில் எல்லாமே வாழ்வியல் மருத்துவம் தான். siddha, ஆயுர்வேதிக், இயற்கை மருத்துவம், இப்படி நிறைய இன்றைக்கி இது சார்ந்த நிறைய விஷயம் வந்துருச்சு. எனக்கு உதாரணத்துக்கு பார்த்தோன்னா வந்து ஒரு காய்கறி மருத்துவம், பழ மருத்துவம், கீரை மருத்துவம், முத்திரை மருத்துவம், இப்படி பலவிதமான மருத்துவங்கள் வாழ்வியல் சார்ந்த விஷயங்களை நம் முன்னோர்கள் சொன்ன சில விஷயங்களை எல்லாம் தொகுத்து இன்றைக்கி வந்து ஒவ்வொரு குறைபாட்டையும் சரி பண்ணுவதற்கு ஒவ்வொரு சில மருத்துவங்கள் மிகச்சிறந்த ஒரு மருத்துவமாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை தொடர்ந்து நம்ம பார்ப்போம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.